ஆசன வாய் அல்லது மோஷன் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஈரத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஃபுல் டைம் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னர்ஸ் கூட நனைஞ்சிருதுன்னு சொல்லுவாங்க. இன்னர்ஸையும் தாண்டி ட்ரெஸ்ஸு கூட எனக்கு நனைஞ்சு போயிடுது. ஏதாவது ஒர்க் செஞ்சால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து அதுலேருந்து ஒரு நீர்த்தன்மை, அதாவது சலம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு வலியும் ரொம்ப விண்ணு விண்ணு தெரிக்கிற அளவுக்கான வலி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கண்டிஷன்ஸுக்கு பேர் வந்து ஆசனவாய் பௌத்திரம் இல்லது Anal Fistula அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சில பேருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மோஷன் போகிறதுனால பக்கத்துலேருந்து ஒரு சின்ன ஹோல் மாதிரி வந்து அதுலேருந்தும் அந்த பஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு ஏனல் ஆப்சஸ் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு மேலே பார்த்தீங்கன்னா சில பேர் மேலேயோ கீழேயோ வந்து ஒரு சின்ன கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகி அந்த இடத்துல வந்து திரும்ப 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 அதுலேருந்து பஸ் வந்துக்கிட்டே இருக்கும். உடஞ்சி உடஞ்சி பஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி எந்த கண்டிஷனாக இருந்தாலும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் உங்களுக்கு முழுமையாக குணப்படுத்தும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். நிறைய பேருக்கு இதை பற்றின விழிப்புணர்வும் இல்லை. நிறைய பேர் இதை வெளியில் சொல்கிறதுக்கே சங்கடப்பட்டுக்கிட்டு நிறைய பேர் அந்த ட்ரீட்மெண்ட்டே எடுக்காமல் இருப்பாங்க. சில பேர் சர்ஜரிக்கு பயந்து கூட இதை வந்து இந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த கண்டிஷன்ஸில் பல வருஷமாக அந்த கண்டிஷன் இந்த நிறைய பேர் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்து தன்னை முழுமையாக குணப்படுத்திக்கிட்டாங்க. பஸ் ஃபார்மேஷனும் குறைஞ்சிரும், அந்த ஹோலும் கொஞ்சம் கொஞ்சமாக அடைய ஆரம்பிச்சிடும். ப்ளஸ் சில பேருக்கு மோஷன் போனதுக்கப்புறம் பிளட்டோ இல்லை வலி எரிச்சல் இல்லை மோஷன் போகிற வாய்ப்பு இதில் மிகப்பெரிய ஒரு குப்பலம் இருந்துக்கிட்டே இருக்கனாலும் அந்த கண்டிஷன்ஸுக்கு பேர் வந்து பைல்ஸ் இல்லது மூலம்னு சொல்லுவோம். இந்த கண்டிஷன்ஸும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் முழுமையாக குணப்படுத்தும். அதுக்கப்புறம் நிறைய உணவு முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே இந்த கண்டிஷன்ஸ் திரும்ப திரும்ப வராமல் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம்.